பெருமாள் ஜனவரி மாதம் திருப்பதி காலண்டர் இது. எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இப்போ fridgetour பார்க்கலாம். இதுதான் என்னோடய fridge. ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரீசரில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே வந்து ஒரு பாக்ஸில் வந்து கொஞ்சம் எறா வச்சுருக்கேன். அது ஃபேஸ்க்கு தடவை வந்து ஐஸ் க்யூப் இருக்குது. நெக்ஸ்ட்டு கீழே எதுவுமே வைக்க மாட்டேன். நெக்ஸ்ட்டு ரேக்கில் வந்து நான் மாவு எதுவும் இல்லை, பாலும் முளைக்கட்டின பச்சை பயிறு, பாதாம் எல்லாம் கலந்த மாதிரி வச்சுருக்கேன். கீழே வந்து ஒரு பாக்ஸில் பச்சை மிளகா, லெமன், முட்டை எல்லாம் வச்சுருக்கேன். இந்த பேக்கில் வந்து முள்ளங்கியும் அதோட கீரையும் வச்சுருக்கேன். இதில் வந்து காஞ்சி போன தேங்காய் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 4 நாளாக யூஸ் பண்ணல, எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. கீழே இருக்க ரேக்கில் வந்து ஒரு டப்பா முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். யூஸ் பண்ணாமல் இருக்க பிக்கல் வச்சுருக்கேன். அப்புறம் பாஸ்மதி அரிசி பிரித்தது வச்சுருக்கேன். இதில் என்ன வச்சுருக்கேன்? அச்சச்சோ, ரொம்ப நாளுக்கு முன்னாடி வச்ச பச்சை பயிறு ஊற வச்சது பொரியல் பண்ணிவிட்டு மீதி இருந்துச்சு எடுத்து வச்சேன். அதை மறந்தே போயிட்டுருக்கேன். ரவை, உளுந்து, துவரம்பருப்பு, உளுந்து, மைதா. நான் மோஸ்ட்லி எல்லாமே ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அப்போ வண்டு கிண்டு பிடிக்காத, நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சமைப்பேனா, அதனால் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இது வந்து சீரக சம்பா அரிசி. அப்புறம் இந்த பாக்ஸில் வந்து பிரித்த மளிகை சாமானோட இதெல்லாம் வந்து போட்டிருப்பேன். அந்த பவுடர் ஐட்டம்லாம், சிக்கன் 65 மசாலா, மீன் குழம்பு மசாலா, கிராம்பு, பட்டை. இது வந்து வால்மிளகு. இது வந்து பொடுகு போகிறதுக்காக ரெமடி செய்யலான்னு வாங்கின்னு வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா சொல்லுங்கள், அந்த ரெமடியை நம்ம அடுத்தது அப்லோட் பண்ணுறேன். இது பிரித்த பஜ்ஜி மாவு பாக்கெட்டு, இது சப்ஜா சீட்ஸு, பிரியாணி தேவையான எல்லா ஸ்பைஸும் ஓப்பன் பண்ணது எல்லாமே இதில் வச்சுருக்கேன். ஏலக்காய் எல்லாமே. நெக்ஸ்ட்டு கீழே இருக்க ரேக்கில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு, கொண்டக்கடலை, இதில் வந்து பிரிக்காத பஜ்ஜி மாவு பாக்கெட் வச்சுருக்கேன். இது வந்து கஸ்தூரி மேத்தி. இதில் வந்து ஒரு பவுடர் இடித்து வச்சுருக்கேன். வெயிட் லாஸ் பவுடர் வந்து இடித்து வச்சுருக்கேன். இது வந்து 4 in 1 container. இது மீஷோவில் வாங்கினேன். இதில் வந்து பச்சை பயிறு, ராஜ்மா, டபுள் பீன்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு காஞ்சி போன குடமிளகா, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஒரு 4-5 நாளாக சமைக்கல, எல்லாம் சுருங்கி போயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ கதவில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அரிசி மாவு வச்சுருக்கேன், பானிபூரி மசாலா வச்சுருக்கேன். இது சோயா சாஸு, இது வீட்டிலே ஆட்டின தேங்காய் எண்ணெய், 7 அப் வச்சுருக்கேன், நெய், மல்லாட்டை பயிர் வச்சுருக்கேன். இது அரிசி மாவு, மைதா மாவு, இது ஊறுகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது சுண்டக்காய். இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கின ரெடிமேட் சப்பாத்தி. அப்படியே மேலே பார்த்திங்கன்னா இது சிக்கன் க்யூப். இது ஃப்ரைட் ரைஸ்லாம் போட்டால் நல்லாயிருக்கும், அதனால் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து கொக்கோ பவுடர், இது ஊறுகாய், நிறைய ஊறுகாய் இருக்குது.
இது எப்போ வாங்கினே தயிர் தெரியல, தயிர் பாக்கெட்டு அது கொஞ்சம் வச்சுருக்கேன். இது பார்பிக்யூ பாப்கார்ன் வச்சுருக்கேன். இது சின்ன ஊறுகாய் பாக்கெட்டு, மெஹந்தி கோனு, காஞ்சி போன லெமன் எல்லாம் தூக்கி போட ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இது சூப்பு, நார் சூப் வச்சுருக்கேன். இதெல்லாம் எசன்ஸுங்க, rose essence, cardamom essence, baking தேவையான ஐட்டம் இதெல்லாம். இது வந்து ஹோட்டலில் நம்ம ஏதாச்சும் ஃப்ரைட் ரைஸ் வாங்கினா கொடுக்குற சாஸ் பாட்டில். இது வந்து பெப்பர் தூள்னு நினைக்கிறேன். இதில் என்ன வச்சுருக்கேன் இந்த பேப்பரில்? பாக்கு, கொட்டை பாக்கு வச்சுருக்கேன். ரோஸ் வாட்டர், இது வந்து பெரி பெரி மசாலா, இது சீஸ், இது கொஞ்சோண்டு ஜாம் வச்சுருக்கேன். இது பாதாம் பிசினி. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் எந்த ஃப்ரிட்ஜையும் க்ளீன்லாம் பண்ணல, அப்படியே என்ன இருக்குது ரியலாக இந்த டைமில் வந்து என்ன இருக்கோ அப்படியே உங்ககிட்ட காட்டியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம என்ன மாதிரி வீடியோ போடலான்றது கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ் இருக்குது. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.